Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வெறும் ஒரு சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் கூட செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் நான் அந்த நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். மேலே கீழே கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு வாழைக்காய் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வாழைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வாழைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. சூடு ஆறட்டும், அப்படியே எடுத்து நம்ம வச்சிடலாம். நல்லா சூடு ஆறுனதும் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்துக்கலாம், மேஷர் வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் அந்த பீசஸ் இருக்கிறது தெரியாத அளவுக்கு நல்லா துருவியோ இல்லைனா மசிச்சோ எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மத்து வச்சு மசிச்சிங்கனால ஈஸியாக வந்து மசிக்கிறதுக்கு வரும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்து நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ணது, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணது, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்க்குறதுக்கு நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக மொத்தமாக சேர்த்துறாமல் ஒரு பாதி அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த வாழைக்காயில் இருக்கிற ஈரப்பதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் வந்து இன்னும் அரிசி மாவு சேர்க்கணும் அப்படின்ட்டு தேவைப்படுது. அதனால் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மொத்தமாக சேர்த்துட்டேன். நல்லா திரும்பவும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்ததும் இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு அப்படியே நம்ம பிழிஞ்சிட்டு மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி தேவைப்படும். கொஞ்சமாக மட்டும் ஊற்றிட்டு நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொத்தமாக சேர்த்து மாவாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு உருட்டி எடுத்ததும் இதை நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து எடுத்து நல்லா உருட்டி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். ஓரளவு வந்து மீடியம் சைஸாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு அவ்வளோவா டைம் எடுக்காது. ரொம்ப பெருசாக செஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நான் சின்ன சின்னதாக மெல்லிசாக தட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி ரெடியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் அடியில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு எடுத்த இந்த வாழைக்காய் எல்லாமே உள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரே நேரத்தில் ரொம்பவும் போட வேண்டாம். ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி போட்டு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி விடலாம். திருப்பி விட்டு திரும்பவும் சிம்லேயே வச்சுக்கோங்க. திரும்பவும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெளியில் லேயர் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வெளியில் லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது கொஞ்சமாக திரும்பவும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு திரும்ப கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு திரும்ப உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.